இந்த அரங்கு அருமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. நான் இந்த மணிவிழா மாநாட்டில் இங்கே இருக்கிற பொறுப்பாளர்களை கேட்டுக்கொள்வது, இன்றைக்கு சங்க இலக்கியத்தை பற்றி பற்றி பேசியிருக்கிறோம், வள்ளுவத்தை பற்றி பேசியிருக்கிறோம், தொல்காப்பியத்தை பற்றி பேசியிருக்கிறோம். நாம் எழுதப்பட்டிருக்கிற இலக்கிய வரலாறுகள், நம்முடைய தமிழக வரலாறு, இவையெல்லாம் காலத்திலே பிற்பட்டவை. அமர்நாத் போன்றவர்கள் மேடைக்கு வந்து பேசுகிற போது காலம் முன்னெடுத்து செல்லப்படும். இந்த இலக்கிய வரலாறுகளினுடைய காலமெல்லாம் மாற்றப்படும். திருத்தி எழுத வேண்டிய கட்டாயம் இலக்கிய வரலாற்றையும் தமிழர் வரலாற்றையும் மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் வரும். ஆகவே அடுத்த மாநாட்டிலே அல்லது எதற்கென்ற ஒரு தனி மாநாட்டை நடத்தி இன்றைய சூழலிலே எப்படி பச்சையப்பன் கல்லூரியிலே ஒரு மாநாட்டை கூட்டி தமிழ் முதல் நாள் தைத்திருநாள் என்பதை பல்வேறு பேரறிஞர்கள் ஒன்றாக கூடி முடிவெடுத்து அறிவித்தார்களோ, அரசாங்கத்துக்கு அறிவித்தார்களோ, அது மாதிரி தமிழக வரலாற்றையும் தமிழ் இலக்கிய வரலாற்றையும் அறுதியிட்டு இது மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது அறிஞர்கள், தொல்லியல் அறிஞர்கள், அறிவியல் அறிஞர்கள், இலக்கிய அறிஞர்கள் அனைவரையும் அழைத்து கூட்டாக ஒரு முடிவெடுத்து இதுதான் தொல்காப்பியருடைய காலம், இதுதான் தமிழக வரலாறு, இதுதான் வள்ளுவருடைய வரலாறு, வள்ளுவருடைய காலம் என்று அறுதியிடுகிற மாதிரி ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும். அந்த மாநாட்டினுடைய முடிவுகள் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டு எதிர்காலத்தில் எழுதப்படுகிற இலக்கிய வரலாறுகள், தமிழக வரலாறுகள் எல்லாம் அதை ஒற்றி காலவரையறை செய்யுமாறு ஏற்பாடு செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த அரங்கை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே.